வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது பழனி கோயில் சம்மந்தமான முக்கியமான ஒரு அப்டேட் தான். என்ன அப்படின்றத பார்த்துருவோம். பழனி கோயிலில் காலி பணியிடங்கள் மார்ச் இறுதிக்குள் நிரப்பப்படும், அமைச்சர் KP Sekar Babu தகவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து என்ன தகவல் அவங்க வந்து முழுமையாக கொடுத்துருக்காங்க இந்த நியூஸ் பேப்பரில் அப்படின்றத பார்த்துருவோம். பழனி திருக்கோயிலில் உள்ள காலி பணியிடங்கள் மார்ச் மாத இறுதிக்குள் நிரப்பப்படும் என அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் தகவல் தெரிவித்தார். பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்த 192 கிலோ 984 கிராம் நகைகளை வங்கி அதிகாரிகளிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சியில் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் பங்கேற்றார். அப்போது அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: கோயிலில் மேம்பாட்டுக்கு தேவைப்படும் நிதி ஆதாரங்களை திரட்ட பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடந்த ஆலோசனைப்படி கோயிலுக்கு காணிக்கையாக வரப்பெற்ற பல மாற்று பொன் இனங்களை பிரித்தெடுத்து பயன்பாடற்ற பொன் இனங்களை உருக்கிட ஏதுவாக தமிழகத்தில் 3 மண்டலாக பிரித்து ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி துரைசாமி ராஜு, ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி மாலா ரவிச்சந்திர பாபு ஆகியோர் தலைமையில் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. 1000 கிலோ தங்கம் முதலீடு. இக்குழுவினர் மூலம் 13 கோயில்கள் காணிக்கையாக வரப்பெற்ற பல மாற்று பொன் இனங்களை உருக்கி 442 கிலோ 107 கிராம் எடையுள்ள தங்க கட்டிகள் பாரத ஸ்டேட் வங்கியில் தங்க முதலீடு திட்டத்தில் முதலீடு செய்யப்பட்டுள்ளன. இதன் மூலம் ஆண்டுக்கு ஒரு 5.79 கோடி வட்டி கிடைக்கப்பெற்று அந்தந்த கோயில்களின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மொத்தம் 1000 கிலோ எடை கொண்ட நகைகளை முதலீடு செய்யும் போது ஆண்டுக்கு ஒரு 12 கோடி வட்டி கிடைக்கும். பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் 2007இல் 191 கிலோ தங்கம் முதலீடு செய்யப்பட்டு அதன் மூலம் ஆண்டுக்கு 1.35 கோடி வட்டியாக கிடைத்து வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் அது போக நமக்கு இதுதான் தேவையான ஒரு விஷயம், அதாவது தொகுப்பூதியம் உயர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். பழனி முருகன் கோயிலில் வரும் மார்ச் மாத இறுதிக்குள் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். ஸோ இது வந்து முக்கியமான ஒரு வேர்டு அப்படின்றது. பழனி கோயில் சார்பில் நடத்தப்படும் கல்லூரி மற்றும் பாலிடெக்னில் பணிபுரிந்து வரும் ஆசிரியர்களுக்கு தொகுப்பூதியத்தை உயர்த்த உள்ளோம். 26 கோயில்களில் உள்ள 28 யானைகள் நன்கு பராமரிக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. பழனி கோயில் புதிய ரோப்கார் அமைப்பது தொடர்பாக அறங்காவலர் குழு மலேசியா, ஜப்பானில் ரோப்கார் கட்டமைப்பு குழுக்களை ஆய்வு செய்து வருகின்றனர். அதற்கான சாத்தியக்கூறுகள் ஆய்வு செய்யப்பட்டு முதல்வர் அனுமதி பெற்று விரைவில் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு என்னென்னா, நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்து அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு மார்ச் எண்டுக்குள்ளே மேக்ஸிமம் எல்லா போஸ்டிங்கும் நிரப்பப்படும் அப்படின்ற தகவல் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து நமக்கு இந்த மந்த் எண்டு அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக பிப்ரவரி எண்டுலேயோ அல்லது மார்ச் ஃபஸ்ட் வீக்லேயோ இன்டர்வியூ வைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அப்படின்றது இருக்குது. நம்மளும் இதுக்கு வந்து ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ தேவை இருக்கிற நபர்கள் தாராளமாக ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.